திருப்புகழ் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. கை ஒத்து வாழும் இந்த மெய் ஒத்த வாழ்வு இகந்து பொய் ஒத்த வாழ்வு கண்டு மயலாகி கல்லுக்கு நேரும் வஞ்ச உள்ளத்தர் மேல் விழுந்து கள்ளப் பயோதரங்களுடன் மேவி உய்யப்படாமல் நின்று கையற்கு உபாயம் ஒன்று பொய்யர்க்குமே அயர்ந்து உள் உடை நாயேன் உள்ளப் பெறாக நின்று தொய்யப்படாமல் என்றும் உள்ளத்தின் மாய்வது ஒன்றை மொழியாயோ. ஐயப்படாத ஐந்து பொய்யற்ற சோலை தங்கு தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே. அல்லை பொறா முழங்கு சொல் உக்கிர சேவல் ஒன்று வெல்லப் பதாகை கொண்ட திரள்வேலா. வையத்தை ஓடி ஐந்து கையர்க்கு வீசு தந்தை மெய் ஒத்த நீதி கண்ட பெரியோனே. வள்ளிக்குழாம் அடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. உள்ளப் பெறாக நின்று தொய்யப்படாமல் என்றும் உள்ளத்தின் மாய்வது ஒன்றை மொழியாயோ. வள்ளிக்குழாம் அடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. ஐயம் கொள்ளப்படாதவாறு ஐந்தான பொய்யான வகையில் கேட்டதையெல்லாம் தரும் கற்பகம் சந்தானம் முதலிய மரச்சோலையில் தங்கி வளர்ந்த தெய்வ மகளான தேவசேனையின் கொங்கையை சேர்பவனே. இரவை பொறுக்காதபடி ஒலிக்கும் சொல்லை உடைய உக்கிரமான கோழி உக்கிர சேவல் பதாகை கொண்ட திரள் வேலனே. உலகம் முழுவதையும் ஓடி வலம் வந்து ஐந்து கைகளை உடைய விநாயகருக்கு மாங்கனியை அளித்த சிவபெருமானின் உண்மைக்கு பொருந்திய நீதி முறையை தெரிவித்த பெரியவனே. சிவபெருமானுக்கு நீதியை தெரிவித்த பெரியவனே. வள்ளிக்கொடியின் கூட்டம் படர்ந்த வள்ளிமலை மீது போய் வேட்டையாடிய பெருமாளே. வள்ளியின் மீது வேடை கொண்ட பெருமாளே. செய்ய வேண்டியதை அறிந்து அதன்படி வாழ்கின்ற மெய்யான வாழ்வை கைவிட்டு பொய்யான வாழ்வை பார்த்து அதில் மயக்கம் கொண்டு கல்லை போல் கடிய நெஞ்சம் கொண்டவரான விலைமகளிர் மீது விழுந்து அவர்களின் கள்ள பயோதரம் மூழ்கி மாய வலைக்குள் சிக்கி உய்யும் வழியில் சேராது நீங்கி நின்று வஞ்சருடனும் தந்திரம் வாய்ந்த பொய்யருடனும் கலந்து சோர்வடைந்து உள்ளம் குலைகின்ற எனக்கு உள்ளத்தில் பெறற்கரிய பேராய் நின்று சோர்வில்லாது எப்போதும் நிலையான மனம் இருப்பதான ஒன்றை அளிக்கும் உபதேச மொழியை சொல்லி அருளாயோ, சொல்லி அருள வேண்டும் என்றவாறு. அல்லை பொறாமல், இரவை பொறுத்து கொள்ள முடியாமல், இரவு நீங்குவதற்காக சேவல் கூவுகிறது. இரவை பொறுத்து கொள்ளாத சேவல் என்று அதனால் குருநாதர் கூறுகிறார்.